Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து தக்காளி குருமா ரோட்டு கடை ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். தக்காளி குருமா வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டிக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயை சூடுபடுத்திட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதையும் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் ரெண்டு, ஒரு சில்லி, ஒரு மிளகா, பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இது நல்லா லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகுற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ தக்காளி வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். ஸோ அதுக்கு தேவையான மசாலாவை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஸோ மூடி போட்டுட்டோம், வேகட்டும் ஃபைவ் மினிட்ஸ். அதுக்குள்ளே தேங்காய், ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு ஸ்பூன் அரை ஸ்பூன் சோம்பு, நாலு பூண்டு, இதெல்லாம் வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது கூட நம்ம இன்னொரு இன்க்ரீடியன்ட் சேர்த்து தான் நம்ம இதை அரைக்கணும். அது என்னன்னு பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம வதக்கிட்டுருக்க தக்காளியை இப்போ இதை கூட நம்ம சேர்த்து அரைக்க போகிறோம். ஸோ இப்படி அரைக்கும் போது தான் தக்காளி குருமா வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
பாருங்கள், தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் இருக்க தக்காளியை மட்டும் நம்ம எடுத்துகிட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். ஸோ இப்போ தக்காளியெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ இதில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு இது வந்து கொதிக்க விட்டுறலாம். நம்ம அதுக்குள்ளே வந்து நம்ம மசாலாவை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சாச்சு. பாருங்கள், இந்த அளவு நைஸாக அரைச்சா போதும். இது இன்னும் கொதிக்கலை, லைட்டாக கொதிக்கட்டும். நம்ம அதுக்கப்புறம் தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், கொதிச்சிருச்சு. நம்ம அரைச்ச தேங்காவையும் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். தேங்காவை சேர்த்ததுக்கப்புறம் நான் மிக்சி ஜாரையும் அலசிட்டு அந்த தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த டைமில் தேவையான உப்பு பார்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா நமக்கு கொதிக்க வச்சு நம்ம அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வைக்கும்போது இது நல்லா இன்னும் திக்காகும். தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ பாருங்கள், தக்காளி குருமா ரோட்டு கடை ஸ்டைலில் தக்காளி குருமா வந்து ரெடி. ஸோ இது வந்து இன்னும் சூடு ஆறும்போது இது இன்னும் கெட்டியாக இருக்கும், திக்காகும். இந்த மாதிரி தக்காளி குருமா செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வந்து நல்லா அருமையாக இருக்கும். இப்போ சூடு ஆறும்போது பாருங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் மாறி இருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா திக்காயிடுச்சு. ஸோ இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டிக்கு வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.